ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கொழும்பு கோட்டை நீதவான் லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இன்று ஆஜராகி நேரடியாக வாக்குமூலம் அளித்தார். அரசாங்க வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே விமல் வீரவன்ச நேரடி வாக்குமூலம் அளித்துள்ளார்.
பொது உடைமைகள் சட்டத்தின் விதிமுறைகளுக்கு முரணாக தாம் கைது செய்யப்பட்டு கடந்த 54 நாட்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமைக்கு காரணமான போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்தார். நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பதவியை தாம் பொறுப்பேற்ற பின்னர் அப்போதைய அரச பொறியியல் கூட்டுத்தாபன தலைவராக இருந்த தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆங்சு மாரசிங்கவை தமது செயற்குழுவின் பயன்பாட்டிற்காக 11 வாகனங்களை வழங்கியிருந்தார் என்றும் விமல் வீரவன்ச நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். அந்த காலப்பகுதியில் தமது பிரதி அமைச்சராக செயற்பட்ட லசந்த அழகிய வண்ணவுக்கும் அதேபோன்று 4க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். அந்த வாகனங்களில் ஒன்றை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தமது மகர அலுவலக பயன்பாட்டிற்காக லசந்த அழகிய வண்ண வழங்கியிருந்தமை அவரது சாரதி வழங்கியுள்ள சாட்சியத்தில் தெளிவாக உறுதி செய்யப்பட்டுள்ள போதிலும் விசாரணை அதிகாரிகள் அவரை அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிக்கும் வகையில் செயற்படுகின்றனரா என்றும் இதன் போது விமல் வீரவன்ச சந்தேகம் எழுப்பினார். இந்த விவகாரம் தொடர்பில் சுமார் 1.5 மணி நேரத்துக்கும் அதிக நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச பிரதிவாதிகள் கூண்டிலிருந்து நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்தார். எனினும் விமல் வீரவங்சவை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் லங்கா ஜயரத்ன உத்தரவிட்டார். அடுத்த விசாரணை தினத்தன்று விமல் வீரவங்சவின் பிணை கோரிக்கை தொடர்பாக உத்தரவு ஒன்றை பிறப்பிக்க உள்ளதாக நீதவான் மேலும் தெரிவித்தார்.